அனைவருக்கும் வணக்கம். ஒன்பதாம் வகுப்பு 2025 புதிய பாடத்திட்டத்தின்படி அமைந்த இரண்டாவது இயலில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான வினாக்களை, அதாவது தேர்வுக்கு கேட்க வாய்ப்புள்ள வினாக்களையும் அவற்றிற்கு விடை எழுதுவது எப்படி என்பதையும் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். முதல்ல குறு வினாக்கள், 2 மதிப்பெண் வினாக்கள். கூவல் என்று அழைக்கப்படுவது எது? அதாவது விடை, கூவல் என்று அழைக்கப்படுவது உவர்மண் நிலத்தில் தோண்டப்படும் நீர்நிலை ஆகும். அடுத்து சொந்தமாக எழுத வேண்டிய கேள்வி, உங்களுடைய பள்ளியைச் சுற்றி அமைந்துள்ள நீர்நிலைகளின் பெயர்களை குறிப்பிடுக. நான் எங்கள் பள்ளியை சுற்றி அமைந்திருக்கக்கூடிய நீர்நிலைகளை சொல்கிறேன். அதாவது கடல், குளம், குட்டை, கால்வாய், ஆழிக்கிணறு போன்றவை ஆகும். உங்களுடைய பள்ளியைச் சுற்றிலும் அமைந்திருக்கக்கூடிய நீர்நிலைகளை எழுதினால் போதுமானது. அடுத்து உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரை குறிப்பு எழுதுக. நீரின்றி அமையாதது இந்த உடல். உணவினால் அமையப்பெற்றது நம்முடைய உடல். அந்த உணவே இந்த உடம்புக்கு முதன்மையானது. எனவே உணவு கொடுத்தோர் உயிர் கொடுத்தவராக கருதப்படுவார். அடுத்து மணி நீரும் மண்ணும் மலையும் அணிநிழற் காடும் உடையது அரண். இந்த குறட்பாவில் அமைந்துள்ள நாட்டின் அரண்களாக குறிப்பிடப்படுபவை எவை? அதாவது விடை, தெளிவான நீர், பரந்த நிலம், உயர்ந்த மலை, அழகான காடுகள் இவைதான் ஒரு நாட்டின் அரண்களாக அமைந்துள்ளவை என்று இக்குறள் குறிப்பிடுகிறது. அடுத்து சிறுவினாக்களை பார்க்கலாம். அடுத்த தலைமுறையினருக்கும் நீர் தேவை. அதற்கு நாம் செய்ய வேண்டியவற்றை விளக்கி எழுதுக.
இது சொந்தமாக எழுத வேண்டிய கேள்வி. அதாவது நம்முடைய எதிர்கால தலைமுறையினருக்கும் நீர் இருக்க வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? முதலில் நீரை சிக்கனமாக பயன்படுத்த வேண்டும். மழைக்காலத்தில் பொழியக்கூடிய மழை நீரை முழுமையாக நாம் நிலத்தடியில் சேமிக்க வேண்டும். வீணாக கடலில் கலக்கும் ஆற்று நீரை எல்லாம் அணைக்கட்டுகள் மூலமாக சேமிக்க வேண்டும். கார்ப்பரேட் நிறுவனங்கள், குறிப்பாக குளிர்பானங்கள் தயாரிக்கும் நிறுவனங்களை முழுமையாக தடை செய்ய வேண்டும். அவற்றின் மூலமாக நீர் உறிஞ்சப்படுவதை நாம் தடுத்தால்தான் எதிர்கால தலைமுறையினருக்கு நீர் எஞ்சும் என்பதில் ஐயமில்லை. அடுத்து சரி, மரங்களை அதிகமாக வளர்க்க வேண்டும். ஏனென்றால் அப்பொழுதுதான் மழை அதிகமாக பொழியும். அதன் மூலமாக நமக்கு போதிய நீர் கிடைக்கும். சரி, இது மாதிரியான இன்னும் உங்களுக்கு தோன்றக்கூடிய கருத்துக்களை எல்லாம் சேர்த்து எழுதினால் நன்றாக இருக்கும். அடுத்து, நிலைத்த புகழை பெறுவதற்கு குடப்புலவினார் கூறும் வழிகள் யாவை? இது புறநானூறு பாடத்தில் இருக்குது. அந்த பாடலினுடைய பொருளை நாம் சுருக்கமாக எழுதினால் போதுமானது. அடுத்து, வானவில்லை ஒப்பிட்டு பெரிய புராணம் கூறும் செய்திகளை விளக்கி எழுதுக. இதுவும் பெரிய புராணத்தில் இருக்குது. அதாவது அன்னம் விளையாடக்கூடிய நீர்த்துறை, அதில் எருமை மாடானது மூழ்கி எழுந்தும். அப்பொழுது இள வாழை மீன்கள் அருகில் இருக்கக்கூடிய பாக்கு மரத்தில் பாயும். இவ்வாறு வாழை மீன்கள் பாய்வது வானத்தில் தோன்றி மறையும் வானவில்லை போன்று அமைந்திருப்பதாக பெரிய புராணம் ஒப்பிட்டு கூறுகிறது. அடுத்து நெடுவினாக்களை பார்க்கலாம். பெரிய புராணம் காட்டும் நீர்நாட்டின் சிறப்புகளை தொகுத்து எழுதுக. பெரிய புராணம் பாடத்தில் அந்த பாடல்களுடைய பொருள்களை எல்லாம் சேர்த்து கொஞ்சம் முன்னுரை முடிவுரையோட எழுதுனா நன்றாக இருக்கும். அடுத்து தண்ணீர் கதையின் கருப்பொருள் குன்றாமல் சுருக்கி எழுதுக. தண்ணீர் கதையை முழுவதுமாக படித்து பார்த்து அதனுடைய கருப்பொருள், அதாவது தண்ணீரினுடைய இன்றியமையாமை, தண்ணீர் இல்லாவிட்டால் எவ்வளவு சிரமங்கள் என்பதை கருப்பொருளாக கொண்ட அந்த கதையினுடைய கருப்பொருள் சிதையாமல் அந்த கதையை சுருக்கி எழுதணும். சரி, வேறு ஏதாவது ஐயங்கள் ஏற்பட்டாலோ, பாடம் தொடர்பாக வேறு ஏதாவது கருத்துக்கள் தேவைப்பட்டாலோ கருத்திடுங்கள். நன்றி.